வணக்கம், welcome to Magizh foods. நம்ம வந்து டெய்லி ஒரு ஆரோக்கியமான ஜூஸ் போட்டுட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பப்பாளி ஜூஸ் தான் இன்றைக்கி போட போகிறோம். இந்த பப்பாளி ஜூஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சருமத்தை பாதுகாக்கிற சக்தி வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம சரும தோல் சுருக்கங்களை சரி பண்ணி இறந்த செல்களை புதுப்பிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பப்பாளி பழத்துக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த பப்பாளி பழம் தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சருமத்தை வந்துட்டு பொலிவுற செய்யும். அதாவது க்ளோவாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி க்ளோவாக இருக்கிறதுக்கு இந்த பப்பாளி பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த பப்பாளி ஜூஸ் ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த புற்றுநோய் இருக்கு இல்லையா, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய புரோஸ்டேட் புற்றுநோய், அதே மாதிரி லேடிஸ்க்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், இதில் இருந்தெல்லாம் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் இந்த பப்பாளி ஜூஸை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடையை குறைக்கிறதுக்கு, நம்ம உடலை எடையை சீராக வச்சுக்கிறதுக்கும் இந்த பப்பாளி ஜூஸ் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.
இப்போ இந்த லேடிஸுக்கெலாம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை இதெல்லாம் ஏற்படும் இல்லையா, அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த பப்பாளி பழம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு உதவி செய்யும்.
அதாவது
அதே மாதிரி வயிற்றுல இருக்க கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக வெளியேற்றுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கல்யாணமாகி கர்ப்பம் தரிக்கணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கிறவங்க இந்த பப்பாளி பழத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
மேலும் இந்த பப்பாளி பழத்தில் பார்த்திங்கன்னா பப்பாளி இலையில் இருக்க மாதிரியேவும் இப்போ பிளேட்லெட்ஸை கூட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா பப்பாளி இலையை ஜூஸ் ஆக்கி குடிங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பப்பாளி பழத்துலேயும் ஜூஸ் போட்டு குடித்தோம்னாலும் பிளேட்லெட்ஸ் ரத்த அணுக்களை கூட்டுறதுக்கான சத்து வந்து இந்த பப்பாளி பழ ஜூஸ்லேயும் கிடைக்குங்க. அதனால தாராளமாக ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க, பிளேட்லெட்ஸ் கம்மியாக உள்ளவங்க இந்த பப்பாளி ஜூஸை எடுத்துக்கலாம். அதாவது குழந்தைங்க வந்து பூச்சி கடிக்குது பூச்சி கடிக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த நாடா புழு மாதிரி இருக்கிறது வந்து வயிற்றுல இருந்துட்டு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த பப்பாளி பழமாவோ ஜூஸாவோ போட்டு கொடுக்கும்போது அந்த புழு தொல்லையில் இந்த புழுக்களை அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பப்பாளி பழத்துக்கு இருக்குது. அதனால குழந்தைகளுக்கு அந்த மாதிரி சமயங்களில் இந்த பப்பாளி பழத்தை கட் பண்ணியோ ஜூஸாவோ போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி எண்ணற்ற சத்துக்கள் வந்து இந்த பப்பாளி பழத்தில் இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம பப்பாளி பழம் ஜூஸ் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா விதையுள்ள பப்பாளியை வாங்கிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து நிறைய ஹைப்ரிட் வெரைட்டி வந்துருச்சு, விதை இல்லாத பழங்கள்லாம் நிறையா வருது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வாங்கும்போதே விதையுள்ள பழங்களாக கேட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அந்த பழங்களில் கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலரோ ஒயிட் கலராவோ இந்த பழம் பக்கத்தில் ஒட்டியிருக்கும், அந்த ஸ்கின்னையும் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு இனிப்புக்கு தேவைன்னா கொஞ்சோളം நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். பால் அவாய்ட் பண்ணிடுங்க. நாட்டு சர்க்கரையும் பழம் மட்டும் போட்டு ஜூஸாக போட்டு குடிச்சிக்கலாம், அருமையாக இருக்கும். வாங்க, இப்போ பழமெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன், விதைகளையெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
மிக்ஸி ஜாரில் பொடியாக நறுக்கின பழத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு நம்பருக்கு ஒரு இருபது பீஸ் சேர்த்துருக்கேன். இதுக்கு இனிப்புக்கு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லை தேன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பழம் நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம தேவைப்படுற அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஜூஸை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் கூலிங்காக சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூபை இதோடு சேர்த்து சாப்பிடலாம். பார்த்திங்கன்னா அருமையான பப்பாளி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். தினம் ஒரு ஆரோக்கிய ஜூஸில் இன்றைக்கி பப்பாளி பழ ஜூஸு. என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் மகிழ் ஃபுட்ஸ். நன்றி, வணக்கம்.